ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. நேற்றெல்லாம் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, பூஜை பண்ணதெல்லாம். நான் சாயந்தரம் லைவ் போட்டேன், இன்றைக்கி லைவ் போடுறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, நவராத்திரி. நவராத்திரினா என்ன, நவராத்திரி கொலுவை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி தான் இன்றைக்கும் நாளைக்கும் வீடியோ பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரியா? நவராத்திரி மிக முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. கொலு வீடுகளிலும் கோயில்களிலும் விதவிதமாக அழகழகு வண்ண வண்ண
வண்ண வண்ணமாக பொம்மைகள் வச்சு அலங்கரித்து அடுக்கடுக்காக மேடை போட்டு பாட்டு பாடி
பொம்மைகளை அலங்கரித்து வருஷத்துக்கு ஒரு பொம்மையாவது வாங்கி வைக்கணுங்கிறது ஐதீகம். வச்சு அது அவ்வளோ ஒரு அழகாக கொலு நடத்துவாங்க. இந்த கொலு கோயிலில் நடக்குதுன்னா தனி கூட்டமே வரும் இதை பார்க்கறதுக்கு, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பொம்மைகளை வந்து பஞ்ச பூதங்களில் ஒன்றான மண்ணில் செஞ்சு செய்யப்பட்டதாக இருக்கணுங்கிறது விதி, சரியா? இது வந்து இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு வந்து நவராத்திரி சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம், சரியா? மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும்.